Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, பார்க்கவே க்யூட்டாக அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய பியோர் ஐம்பொன் கொலுசு கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த கொலுசு கலெக்ஷன்ஸ் எல்லாமே செம்ம க்யூட்டாக இருக்க போகுது. நிறைய நியூ அரைவல்ஸும் வந்திருக்கு. உங்களுக்கு இதில் ஏதாச்சும் பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன் வந்து பார்த்தோன்னா மல்டி கலர் கொலுசு. ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குது, அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் பாருங்க. இந்த கிறிஸ்டல்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகா இருக்கு. அப்படி யூனிக்கான பீஸா இருக்க போகுது. சல்வாஸ் ஆகட்டும், சாரீஸ் ஆகட்டும், ஸோ ரொம்பவே அழகா இருக்கு. நீங்க வந்து இதை போட்டுட்டு போனீங்கன்னா கண்டிப்பா கேட்பாங்க. இதை நோட் பண்ணாத ஆளே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ அழகான ஒரு யூனிக்கான பீஸ், ரொம்பவே அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 450 மட்டும்தான். ஸோ இது ரொம்பவே ரீசனபிளான ப்ரைஸ் தான். அது உங்களுக்கே தெரியும். அவ்வளோ ஒரு அழகான ஃபினிஷிங்கில் சூப்பரான ஒரு பீஸாக இருக்குது. இது ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது வந்து 450 மட்டும்தான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற இந்த கலெக்ஷன் வந்து பார்த்தோன்னா இதுவுமே ஒரு அழகான ஒரு ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய பியோர் ஐம்பொன் கொலுசு தான். அப்படியே கோல்ட் ஃபினிஷ்ல இருக்கு பாருங்க. ஸோ இந்த அப்படியே உங்களுக்கு தெரியுதா, கிட்ட தெரியுதா உங்களுக்கு? அவ்வளோ கியூட்டான அப்படியே கோல்ட் மாதிரியே இருக்கு. உங்களுக்கு அவ்வளோ கியூட்டான ஒரு பேட்டர்ன்லயும் வந்திருக்கு. கீழே குட்டி குட்டி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே போல வந்து உங்களுக்கு எனாமல் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே உங்களுக்கு சின்னதா வந்து ஜிமிக்கி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே போல இங்க வந்து நம்மளுக்கு இந்த சவுண்ட் போடும் இல்லையா, அந்த மாதிரியும் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இது பார்க்கறதுக்கே. செம்ம கியூட்டான ஒரு ஃபினிஷிங்ல கொஞ்சம் பெருசா போட பிடிக்கும். ரொம்ப மெலிசாலாம் எனக்கு போட பிடிக்காது, கொஞ்சம் பெருசா போட பிடிக்கும்னா இது உங்களுக்கான பர்ஃபெக்ட் பீஸ் தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 500 வரும், ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரும். ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா அருணா கொடி மாடலில் வந்திருக்கு. ஸோ இது ஒரு நியூ அரைவல். இது மாதிரி இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு. இது செம்ம க்யூட்டாக இருக்கு பாருங்களேன். மோஸ்ட்லி நம்மளுக்கு வந்து ஐம்பொன் கொலுசுனாவே அந்த விஜய் செயின், பட்டை செயின் அதுல தான் வருமே. ஆனா இது வந்து ஃபர்ஸ்ட் இப்போ இந்த மாதிரி வந்திருக்கு. ரொம்பவே கம்ஃபர்டபுளான வியரிங். இப்போ நம்மளுக்கு வெள்ளியில போய் எடுத்துனாலும் சில்வர்ல எடுத்துனாலுமே வந்து இந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்ல தான் இப்போ நிறைய பேர் லைக்கும் பண்றாங்க, போடவும் செய்றாங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஐம்பொன்லயும் இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் வந்திருக்கு. ஸோ செம்ம க்யூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 450 மட்டும்தான். ஸோ செம்ம க்யூட்டா இருக்குல்ல, ரொம்பவே ஒரு அழகா இருக்கு. நீங்க கம்ஃபர்டபுளா வியர் பண்ணிக்கலாம். இது காலேஜ் கோயிங், அப்புறமா வந்து ஆஃபீஸ் கோயிங், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்குலாம் ஒரு சூப்பரான பீஸா இருக்க போகுது. ரொம்பவே அழகான பீஸ், செம்ம க்யூட்டா இருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதுல வந்து இந்த மாதிரி முத்துமே வருது, ரொம்ப அழகா இருக்கு. இது உங்களுக்கு வேணும்னாலும் கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஸ்க்ரீன் ஷேர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா யூஸ்வல் டிசைன். ஸோ யூஸ்வலாக நம்ம வந்து ஐம்பொன் கொலுசு அப்படின்னாவே முன்னெல்லாம் நமக்கு எப்பயுமே ஞாபகத்துக்கு வர்றதும் சரி, நம்ம நிறைய யூஸ் பண்ணுறதும் சரி, இந்த பேட்டர்ன் தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இது ரொம்பவே டீசெண்டாக இருக்கும், லுக்கும் டீசெண்டாக இருக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கும் க்யூட்டாக இருக்கும், உங்களுக்கு அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்லேயும் இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணுறது. இது வந்து எவர் கிரீன் ஒரு பேட்டர்னே சொல்லலாம். எப்பயுமே நிறைய பேருக்கு இது பிடிச்ச ஒரு டிசைன் இது. ஸோ ரொம்பவே அழகான பேட்டர்னில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 450 மட்டும்தான். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வரப்போகிறது வந்து பார்த்தோன்னா மோஸ்ட்லி காலேஜ் கேர்ள்ஸ்க்கு இது நிறைய வந்து வாங்குறாங்க. காலேஜ் கேர்ள்ஸ் வந்து நிறைய பேர் வாங்குறாங்க. ஸோ யூஸ்வலாக அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிளாக் கயிறு கட்டுறதுலாம் இப்போ வந்து ஒரு ட்ரெண்டாகவே இருக்குது. ஆக்சுவலி முன்னெல்லாம் மந்திரிச்சு கட்டுவாங்க, இப்போ வந்து அது போட்டுக்கிறது ஒரு ட்ரெண்டாகவே இருக்குது. அதனால இந்த மாதிரி பிளாக் பீட்ஸ் வச்ச கொலுசு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்குறாங்க. இது ஐம்பொன்ல இது நியூ பேட்டர்னும் கூட நிறைய பேட்டர்ன் வந்திருக்கு. ஸோ நியூ அரைவல்ஸ் நிறைய இருக்கு. ஸோ இதுவுமே வந்து ஒரு நியூ பேட்டர்னும் கூட. அழகா வந்து கிறிஸ்டல்ஸ் வச்சிருக்காங்க, பிளாக் கிறிஸ்டல்ஸ். அது ரொம்பவே க்யூட்டா இருக்கு. இதோட ரேட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 450 மட்டும்தான். ஸோ இதுவுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா இதுவுமே ஒரு நியூ அரைவல் தான். ஸோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்து வந்திருக்கு. ஹார்டின் ஷேப்ல இந்த மாதிரி நம்ம செயின் போடுவோம் இல்லையா, நெக் செயின், அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல வந்திருக்கு. ஸோ செம்ம க்யூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ்மே உங்களுக்கு 450 மட்டும்தான். ஸோ செம்ம க்யூட்டா இருக்கு, அப்படியே கோல்ட் ஃபினிஷ்ல இருக்கு. ஸோ உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான ஃபினிஷிங்ல இருக்குன்னு சொல்லிட்டு செம்ம க்யூட்டா இருக்கு. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் காமிச்சிருக்க இந்த டிசைன்ஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் வந்து உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு வந்து 450 ரேஞ்சில் தான் வரும். கொஞ்சம் பெரிய செயின் மட்டும்தான் உங்களுக்கு வந்து 500 ரேஞ்சில் வரும். எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.